நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் முட்டி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் சரும பிரச்சனைகளுக்கும் ஒரு சூப்பரான ஒரு வந்து ஆயில் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், அதை வந்து பயன்படுத்தினா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இலை மட்டும் இருந்தாவே போதும். இதை தான் வந்துட்டு புங்க மரத்தோட இலைன்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக சாலை ஓரங்களில் நம்ம வந்துட்டு நிறைய இடங்களை நம்ம வந்து பார்த்துருப்போம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கோயில் பகுதிகளிலையும் இந்த புங்க மரத்தோட இலைகள் வந்து நமக்கு ஈஸியாக வந்து கிடைக்குங்க. இது வந்து நிழலுக்காக நிறைய பகுதியில் வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து நமக்கு முட்டு வலி சார்ந்ததும் அதே மாதிரி தோல் சம்மந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கு இந்த புங்க மரத்தோட இலைகள் வந்து நமக்கு அதிக அளவில் வந்து பயன்படுதுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கலாம். ஏன் இரும்பு கடாய் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் காய்ச்சுக்கிறப்போ இந்த இரும்பில் இருக்கக்கூடிய அயன் சத்துக்களும் நமக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். இந்த புங்க மரத்தோட இலைகளை வந்து நம்ம சிறு சிறு துண்டுகளாக வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கணும். தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வெறும் சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதை போட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து காய்ச்சணும். இது வந்து எதனாலன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த தண்ணியெலாம் நம்ம ஊற்றி வாஷ் பண்ணியிருக்க முடியாது, அந்த தண்ணி எல்லாமே போயிட்டு அந்த பச்சை வாசம் லைட்டாக வந்து போகிற வரைக்கும் நீங்கள் வந்து மிதமான தீயில வந்துட்டு இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நமக்கு முழுமையாக வந்துட்டு அந்த தண்ணி எல்லாமே வந்து போயிடும். போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு 50 mlக்கு வந்து நல்ல எண்ணெயும் 100 mlக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெயும் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். அதாவது 1:2 ரேஷியோவில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நான் வந்து 100 ml தேங்காய் எண்ணெயும் 50 ml வந்து நல்லெண்ணெயும் வந்து நான் பயன்படுத்தியிருக்கேன். இது வந்து சரியான பங்காக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மாதத்திற்கு வந்து நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் வந்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்துட்டு நீங்கள் பாயில் பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா லைட்டாக வந்துட்டு நமக்கு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நுரை வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ ஓரளவுக்குன்னு வந்து நுரைகள் வர ஆரம்பித்து ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு எண்ணெய் தனியாகவும் அதே மாதிரி அந்த இலைகள் தனியாகவும் நமக்கு வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு நல்லா வந்து ஆறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாட்டிலை வந்துட்டு, அதாவது தண்ணி இல்லாத ஒரு பாட்டிலை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு, இது வந்து நம்ம எந்த இடத்துல வந்துட்டு வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து லைட்டாக நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு கை பொறுக்கிற அளவுக்கு இருக்க முடியாது அந்த சூடை அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஜென்டலாக வந்துட்டு ரொம்ப ஹார்டாக பண்ணாமல் லைட்டாக வந்து மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து விட்டலாம். இது வந்து டெய்லி நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு 7 நாளைக்குள்ளே அந்த வலிகள் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முகத்தில் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், மங்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சர்க்குலர் மோஷனில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு அந்த மங்குகளும் மறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு பதிவோடு நம்ம மீண்டும் வந்து சந்திக்கலாம்.